மாஸ்டர்.
மாப்பிள, இது வந்து ஆர்எஸ் மங்கலம்.
ஆ
ஆர்எஸ் மங்கலம்னா வந்து உனக்கு ராஜசிங்க மங்கலம் முழு பேரு நிறைய பேருக்கு தெரியாது.
ராஜசிங்கமங்கலம். ஆமா, ராமநாதபுரம். ஆமா ஆ
ஆனா முழு பேர் வந்து ராஜசிங்க மங்கலம்.
ஆமா,
இந்த பள்ளியை பாத்துக்க மாப்பிள, பெருங்கொண்ட பள்ளியா இருக்குடா உள்ளக்க.
நல்லா பெருசா இருக்கு. இன்னொன்னு கட்டமைப்பு வந்து ரொம்ப வெளிநாட்டு கட்டமைப்பு மாதிரி இருக்கு.
கட்டமைப்பு வித்தியாசமான கட்டமைப்பா இருக்குது.
ஆஹ் தமிழ்நாட்டுல இந்த மாதிரி கட்டமைப்பு பார்க்கல, கொஞ்சம் ரொம்ப பழமையா வெளியா இருக்குமோ.
ராஜாக்கள் கோட்டைகள்லாம் இருக்கு பாரு, அது மாதிரி கட்ட அதெல்லாம் ராஜசிங்க மங்கலம் வந்துருச்சு நம்ம தெரியல.
ஆமா, அந்த கோட்டைகள் காலத்துல உள்ள நினைக்கிறேன், அதனால அப்படி இருக்கு.
ஆஹ் கோட்டைகள் காலத்துல எல்லாமே கோட்டை மாதிரி இருக்கு மேல பாக்கலாம்.
ஃபுல்லா தான் இருக்கு பாக்குறேன்.
உள்ளாக நல்லா இருக்குடா, ஒரு மாதிரியான செட்டப் மாப்பிள உள்ள.
இல்ல பழைய காலத்துல இந்த தூண்லாம் வந்திருக்கு அந்த இந்த தூணு பழக தூண்லாம் இருக்கு பாருங்க.
ஆனா இங்க வந்து இங்க வந்து பெரிய மணரா இருக்கிற மாதிரி தெரியல. ஆனா அதுக்கு மேல அந்த இந்த மாதிரி இருக்கு. இந்த ரெண்டு
ஆமா, அந்த மத்த இது மாதிரி இல்லாம இது ஒரு மாதிரியான வித்தியாசமான செட்டப்பா தான் இருக்கு.
இந்த தோற்றம் தான் மாப்பிள, நல்ல பயங்கரமான தோற்றம்.
அந்த பழைய செட்டப் இல்லாம
பக்கத்துல வந்து
செட்டப் நல்லா இருக்கு.
மாப்பிள கட் கட்டமைப்பை பத்தியா இல்லையா, இங்க ஒரு விதமா இருக்கு, அங்கிட்டு பின்னாடி ஒரு டைப்பா இருக்கு.
ஆமா, அப்படியே கம்பீர தோற்றம். ஆனா செம்ம கம்பீர தோற்றம். ஆஹ் ஆனா கம்பீர தோற்றமா இருக்கு, செம்மையா இருக்கு அது.
கம்பீர தோற்றம் மாப்பிள. இது என்ன பெரிய பள்ளி தான். நம்ம வந்து உள்ளாக்க அடுத்த வந்து இப்படியே போயிட்டு
ஆனா அந்த நோம்புக்கு வந்து ஒரு பள்ளியாசல கட்டுற மாதிரி போச்சு எல்லாத்துக்கும். ஏன்னா பள்ளியாசல நேரம் வந்துடுறது, ஏன்னா ஊருக்கு, ஏன்னா இதுக்கு ஒரு ட்ரிப் ஒரு நாள் அடிக்க போறோம் நம்ம ஃபுல்லா இந்த ஊர்களை ஃபுல்லா காட்டுற மாதிரி, ஊரை ஃபுல்லா காட்டுற மாதிரி.
அதான் அதான். இல்ல அடுத்து இது நோம்பு முடிஞ்சிட்டு நீ எல்லா ஊருக்கும் போற மாதிரி. ஆமா அது போவோம்.
இப்போ வந்து பள்ளியாச கட்டுறோம்னா காரணம் நோம்பு வைக்க வந்தா காட்டிக்கிட்டு
நோம்பு திறக்கிற நோம்பு வர வேண்டியதா இருக்குல்ல. சரி வந்த இது நம்ம எடுத்துக்காங்க.
அதனால.
அந்தந்த ஊர் ஆளுக்கு வெளிநாட்டுகள்லாம் வந்து பார்ப்பாங்க.
ஆமா பாப்பா, அதனாலதான்
அதுதான் மெயின் நம்ம செய்யறோம். வா மக்கள் அப்படியே ரவுண்ட் எடுத்துக்க.
ஃபுல்லா இருக்கு எல்லாம் பசங்க, சின்ன பசங்க தானே.
ஆஹ் பசங்க எல்லா சின்ன பசங்க இங்கதான் இருக்க மாதிரி தெரியுது.
இன்னைக்கு வந்ததுக்கு கொஞ்சம் லேட்டு தான் நம்ம வந்தது.
ஆனா இடம் ஆ?
இன்னைக்கு லேட்டு கொஞ்சம் வந்தது நம்ம.
ஆமா, ஏன்னா இது வந்து இடம் சின்ன இடமா இருக்கு.
ஆ?
வேற வேற பள்ளியில ரொம்ப ஆகாது தெரியுது.
ஒரு ஒரு பள்ளிக்கு ஒரு மாதிரி தான்.
ஆமா,
நீங்க யார் சொன்ன வந்து நம்ம தூரமா வந்தாச்சு. ஆனா சரியான தூரம் தான், அடிச்சு பிடிச்சி வந்தாச்சு.
ஆஹ் சரியான தூரம் தான் நம்மளுக்கு.
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு இன்னைக்கு.
முப்பது மணி அவ்வளோ பேரிச்சம்பழம் இது வச்சு சருவத்தை இங்க வந்து கட்டி கொடுத்துட்டாப்லடா.
பேரிச்சம்பழம் வச்சு ஜூஸை பாக்கெட் போட்டாச்சு.
ஆமா, இது நல்லதுதான்.
அப்புறம் பழம் ஒரு பாக்கெட்,
இது வந்து பழம். இது வந்து நம்ம நம்ம வந்து நோம்பு தொகை சாப்பிட கொண்டு போய் கூட சாப்பிடலாம் பாரு.
தர்பூசணி.
வெட்டி கொடுக்கறதுக்கு
செம்மையா இருக்கு.
என்ன சருவத்தை அப்படி இங்க உடைச்சு.
லேட்டா இருந்தாலுமே பசங்க நமக்காக வந்தாங்க.
ஆமா,
நம்ம லேட்டு, ரொம்ப லேட்டு.
ஆனா இங்க என்ன மாப்பிள்ள, நோம்பு கஞ்சில சேமியா.
சேமியா இருக்கு.
ஆனா சேமியா கஞ்சி இல்ல, நோம்பு கஞ்சிக்குள்ளேயே சேமியா கிடக்குது.
இது ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்.
ஃபர்ஸ்ட் டைம் நானும் பாக்குறேன். இதே குடிச்சு பாத்துருங்க மாப்பிள்ள எப்படி இருக்கு சேமியா போட்டு.
மத்த ஊர்ல
அங்க ஒரு இடத்துல சவ்வரிசி கிடந்துச்சு ஒரு இடத்துல, இங்க சேமியா.
சேமியா சேமியா தனியா வரும். ஆமா, புது மடமா அங்கேயே பார்த்தல ஜவரிசி.
புதுமடத்துல புதுமடத்துல சவ்வரிசி, இங்க வந்து சேமியா.
இங்க வந்து சேமியா. ஊருக்கு ஒரு ஸ்பெஷல் குடிச்சு பார்த்தப்ப முடியும்.
உம் <laughs> நல்லா கஞ்சி தான்டா.
கஞ்சி டேஸ்ட் எப்படி இருக்கு?
ம்
எல்லா ஊர்லயும் ஒரு வித்தியாசம் இருக்குது,
ம் வித்தியாசமா இருக்கு. ம்
புதுசா இருக்கு. ஆனா இந்த செட்டப் புதுசு தான், சேமியா செட்டப்.
நான் இன்னும் கொஞ்சம் இப்போ நானும் முகமா சாப்பிட்டான் நல்லா இருக்கு.
இது ஒரு புதுவாக டேஸ்டா இருக்குல்ல, என்ன இது வித்தியாசம் இருக்கு.
ஆனா இப்ப கொஞ்சம் வர வர துவையல் கிடைக்க மாட்டாங்க.
ம், உங்களுக்கு தூரமா போனா துவையல் கிடைக்கும்.
ம் தூரமா துவையல் இல்லை.
ஊர் பக்கத்துல துவையல் இருக்கு, இங்க துவையல் இல்லை.
ம்
ஆனா ருசியா இருக்கு. ஆனா துவையல் இருந்து இன்னும் மெருகூட்டின மாதிரி இருக்கு.
அதான்
தனியா ஒரு இடம் வச்சுட்டாங்கல்ல. சம்சா எக்ஸ்ட்ரா இருக்குது, சம்சா சர்வத்து எக்ஸ்ட்ரா வந்து போகுது.
நிமிஷம் எக்ஸ்ட்ரா நிமிஷம் வந்துருக்கு.